அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அமுதசுரபி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தா, மணிமேகலையில பாத்திரம் பெற்ற காதை, ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இது ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்று. இதுல மணிமேகலை வந்து அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியை பெற்ற நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. மணிமேகலை தன் தோழி சுதமதியோட நந்தவனத்துக்கு மலர் பறிக்க போறா. அங்க அவளோட அழகுல மயங்கி உதயகுமாரன்ற இளவரசன் அவளை துரத்துறான். அங்க அவங்கிட்ட இருந்து தப்பிச்சு ஒரு பளிங்கு அறைக்குள்ள போய் மணிமேகலை இருக்கா. அங்க இருந்து மணிமேகலான்ற தெய்வம் வந்து அவளை மயக்கத்துல உண்டு பண்ணி மணிபல்லவ தீவுக்கு கொண்டு செல்லுது. அந்த தீவுல புத்த பீடிகை முன்னாடி இவளை கொண்டு போய் வச்சிடுது. புத்த பீடிகையை பார்த்தோன்னே புத்த தேவனை வணங்குறா. அப்படி வணங்கும் பொழுது அவளுக்கு முன்பிறப்பு வந்து அவளுக்கு ஞாபகத்துக்கு வருது. அவ போன பிறவில யாரு அப்படிங்கிற விஷயத்த அவ வந்து தெரிஞ்சுக்கிறா. இப்போ அந்த இடத்துல வந்து மணிமேகலா தெய்வம் நீங்கிய பின்னாடி அங்க இருக்கக்கூடிய தீவுல இருக்கக்கூடிய மலர் குன்றம், பூஞ்சோலை, மலர் பொய்கை முதல் இடங்கள்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வர்றா. அந்த இடத்துல தீவத்திலகை என்னன்ற கடல் தெய்வம் வந்து அவ முன்னாடி தோன்றுது. நீ யாரு அப்படின்னு சொல்லி கேக்குது. தீவத்திலகையிட்ட மணிமேகலை சொல்றா, நான் யாருன்னு என்ன கேட்கிறீங்களே, நான் இந்த பிறவியில சொல்லட்டுமா போன பிறவியில சொல்லட்டுமா? போன பிறவியில பார்த்தா ராகுலனோட மனைவி நானு, இந்த பிறவியில பார்த்தா ஆடல் கணிகை மாதவியின் மகள், இப்போது என் பெயர் மணிமேகலை, போன பிறவியில என்னோட பெயர் வந்து லட்சுமி அப்படின்னு சொல்லுது. மணிமேகலா தெய்வம் என்னை இங்க கொண்டு வந்து சேர்த்தது அப்படின்றது சொல்லுது. புத்த பீதியை தொழுகும் போது என்னுடைய பழைய பிறப்புகளை நான் உணர்ந்தேன் அப்படிங்கிற செய்தியும் மணிமேகலை சொல்றா. இதை கேட்டவொன்னே அந்த தீவுத்திலகை சொல்லுது, நான் பக்கத்துல இருக்கக்கூடிய ரத்தின தீவு அப்படிங்கிற தீவுல போய் புத்த பெருமானுடைய பாதம் பிறவி கடலன்னு இது கலக்கக்கூடிய அந்த நாவாய் ஒன்று கப்பல் இருக்கு, பாதம் இருக்கிறது, அதை வணங்கிட்டு வர்றேன். இந்திரனுடைய ஏவல் படி இந்த தீவையும் நான் காவல் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா ஆபுத்திரன் என்பவன் கிட்ட இருந்த அமுத சுரபி ஒண்ணு இங்க இருக்கக்கூடிய கோமுகி பொய்கை அப்படின்ற பொய்கையில இருக்கு. தேவேணி பருவத்துல வைகாசி மாதத்துல 13ஆம் நாள் அன்னைக்கு மீன நட்சத்திரம் அன்னைக்கு அந்த குளத்தை விட்டு மேலே வரும். அப்ப யாருமே வாங்குறது இல்லாம திரும்பவும் அது ஒவ்வொரு வருஷத்துக்கும் எழுந்து போயிடும். இன்னைக்கு பார்த்தா நீ வந்த நேரமும் அந்த நாளும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த பாத்திரம் அட்சய பாத்திரம் வந்து உன் கைக்கு தான் வரணும் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. மணிமேகலை போய் அந்த கோமுகி பொய்கையை வள வர்றதுக்கும் அந்த அமுதசுரபி மேலே வருகிறது. வந்தோடனே அவர் ரெண்டு கையும் தாமரை போன்ற தன்னுடைய கைகளில் அது வந்து வாங்கிக்கிறா. வாங்கிக்கிட்டு இறைவனை வந்து வணங்குறா. பார்த்தோன்னா ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. இவங்க ரெண்டு பேரும் தீவுத்திலகையும் மணிமேகலையும் புத்த பெருமானையும் மாறி மாறி போட்டுறாங்க. ஒரு கதை ஒன்ன தீவுத்திலகை சொல்றா. புல்லு மரம்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி காஞ்சி போய் ஒரு மழை வளம் குன்றி போய் காணப்பட்டது. அப்போ வந்து விஸ்வாமித்திரனுக்கு எங்க பார்த்தாலும் ஒரே வறட்சி. அதனால விஸ்வாமித்திர முனிவருக்கே உணவு கிடைக்க முடியாம இறந்த நாயினுடைய கறியை சாப்பிட்டுணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிற சமயத்துல இந்திரன் வந்து மழையை கொடுத்து அந்த முனிவனையும் காப்பாத்தினாரு அப்படின்றத சொல்றாரு. அத்தகைய கொடுமையாயிடும் பசியினுடைய கொடுமை அப்படின்னு சொல்றாங்க. யார் ஒருத்தர் இருந்தாலும் அவங்களுடைய பசியை போக்குறவங்க, பசியை போக்கி ஒருத்தர் பசின்னு வந்து அவங்களுடைய பசியை போக்குறாங்க இல்லையா, அவங்க உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தவராக மதிப்பாங்க, மதிக்கத்தக்கவர் ஆகிறாங்க அப்படின்ற செய்தியை சொல்றா. உணவு கொடுத்தவங்க உயிர் கொடுத்தவங்க அப்படின்ற செய்தியை தீவதிலகை சொல்லும் பொழுது மணிமேகலை சொல்றா, அதனாலதான் போல இருக்கு, நான் போன பிறவிக்கு எனக்கு ஞாபகம் வருது இல்லையா, அப்ப நான் சாது சக்கரவன், என்னுடைய கணவன் வந்து ராகுலன், அவன் வந்து திட்டவிடம் அப்படின்ற பாம்பு கடிச்சு இறந்துடுறான். அப்படி இறக்கும் பொழுது நானும் என் கணவனோட வந்து உடன்கட்டை ஏறிடுறேன். அப்படி ஏறும் பொழுது கொஞ்சம் முன்னாடி நான் ஒரு தர்மம் செய்யறேன், சாது சக்கரன்ற முனிவனுக்கு நான் உணவு கொடுத்துட்டு இறந்துட்டேன், அதனுடைய பயன் தான் எனக்கு இந்த பிரிவில் வந்து இந்த பாத்திரம் என் கைக்கு வந்துருச்சு போல அப்படின்னு அவ சொல்றா. நாவலந்தீவுல பலர் தன் வயிற்று பசியை போக்கும் உணவுக்காக வீடுதோறும் வெயில் மழை என்று பாராமல் அலைஞ்சிட்டே இருக்காங்க. பெற்ற குழந்தையை பார்த்ததும் தன் தாய்க்கு பால் சுரப்பது போல இந்த பாத்திரமானது உணவு சுரக்கும். பசிச்சவங்க இருக்க இடத்துல இது போய் வச்சுட்டோம்னா அந்த பாத்திரத்துல இருந்து உணவு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றான். ஆறுயிர் மருந்தாகிய பசியை போக்குகின்ற ஆறுயிர் மருந்தாகிய இதிலிருந்து உணவை எடுத்து எடுத்து எல்லாருக்கும் கொடுத்து நீ செய்யணும்னு நான் காண விரும்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய பெருமைகள்லாம் இன்னும் நம்ம கேட்டுட்டு ஆபுத்திரன் கையில இருந்த அந்த அச்சய பாத்திரம் இதை தொழுவோம். நம்ம தொழுதுட்டு அதோட மாதவன் அறவண அடிகள் போய் அவர்கிட்ட போயிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்போம் அப்படின்னு சொல்லி தன் தாயையும் அழைத்து செல்கிறாள் மணிமேகலை. இதோட மணிமேகலையோட பாத்திரம் பெற்ற காதை நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.